அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கால் மரத்து போறதுக்கான யோக பயிற்சிகள் தான் பார்க்க போறோம். அதாவது இந்த சயாட்டிகா பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக கொஞ்சம் வயதானவங்களுக்கு வரும், உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ சின்ன வயசுலேயே வருது. இளைஞர்களுக்கே என்னன்னா இந்த பிரச்சனைகள் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க, ஒரு கணினியில் இந்த மாதிரி ஒரு எட்டு மணி நேரம் கம்பெனியில் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து இப்போ என்ன ஆகுது, அதிகமாக வர ஆரம்பிக்கு. முதுகெலும்புல பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும்போது இந்த சயாட்டிகா பிரச்சனை வருது. ஸோ இதில் முதல்ல பேக் பெயின் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் வந்து கொஞ்சம் குடைச்சல், கால் வலி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால் வந்து கொஞ்சம் மரத்து உணர்ச்சியற்ற நிலைக்கு வந்து போகும். ஸோ இது வந்து ஒரு பக்கம் தான் பெரும்பாலும் வரும், ரெண்டு பக்கம் வர்றதில்லை. ஸோ ரெண்டு பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நம்ம யோக பயிற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு வந்து ரொம்பவே அதிகம். என்னதான் நம்ம மருந்து மாத்திரை ஊசி எடுத்தாலும் அதில் கொஞ்சம் நேரம் அந்த சொல்யூஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த முதுகெலும்புல பிரச்சனை அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து மொத்தத்திலே வந்து ஒரு நிறைய பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த வலி அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யலாம், சரியாகி மொத்தமாகவே வந்து என்ன செஞ்சிடலாம், அதுல இருந்து வெளியில வந்துடலாம். ஸோ அந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து இப்போ பார்ப்போம். இல்லை இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி காலை சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கையை வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி மேலே கையை நீட்டிக்கணும். நீட்டிட்டு உங்களுடைய கைகளை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி விரல்களை கோர்த்து தலைக்கு மேலே வந்து இந்த மாதிரி உள்ளங்கையை திருப்பி இந்த மாதிரி கையை நல்லா அந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸோ நம்ம நின்றுட்டு பண்ணால் தடாசனா பண்ணுவோம். அதை அப்படியே என்ன செய்யணும், நீங்கள் படுத்துட்டு பண்ணணும். இந்த மாதிரி காலை நேராக வச்சுக்கோங்க. கையை என்ன பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ரைட் பண்ணுங்க. காதை ஒட்டி கை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணும்போது உங்களுடைய கால் பாதத்தை நல்லா அப்படி முன்ன தள்ளுங்க. ஸோ உடம்பு பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுடைய அப்பர் பாடி லோயர் பாடி ரெண்டையும் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு வினாடி இல்லை பத்து வினாடி அப்படியே இருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு. சிலவங்களுக்கு கொஞ்சம் கால்லாம் அப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சு வினாடியில என்ன பண்ணிருங்க, ரிலாக்ஸ் பண்ணிருங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப என்ன செய்யலாம்னா நீங்க இன்னொரு தடவை அந்த பயிற்சியை செய்யலாம். நல்லா மூச்சு.
ஓகே, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு காலை மட்டும் என்ன செய்யணும், இந்த மாதிரி மெதுவாக இப்படி மடக்கி வைக்கணும். ஸோ மடக்கி வச்சுட்டு இந்த காலை வந்து சாய்க்கக்கூடாது, இந்த காலையும் நேராக தான் வைக்கணும். நேராக வச்சுட்டு இந்த மடக்கி வச்ச காலை மெதுவாக இப்படி என்ன செய்யணும்னா நேராக நீட்டி பார்க்கணும். One two three four five relax. கீழே வச்சிருங்க, மூச்சு இழுத்து விடலாம். இதை நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை என்ன செய்யலாம், மெதுவாக இப்படி செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடாதீங்க. எனக்கு ஒரு பக்கம் மட்டும்தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மட்டும் செய்யாதீங்க, ரெண்டு பக்கமும் சேர்ந்து எந்த பயிற்சி பண்ணாலும் நீங்க ரெண்டு பக்கம் செய்யக்கூடிய பயிற்சியை ரெண்டு பக்கம் நீங்க பண்ணணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா நீங்க என்ன செய்யணும்னா பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை வந்து உட்கார்ந்தும் நீங்க பண்ணலாம். நீங்க என்ன செய்யணும், படுத்துட்டு வந்து இந்த பட்டர்ஃப்ளை பண்ணி பார்க்கணும். கால் பெருவிரல சேர்த்துக்கோங்க, ஆஹ் குதிங்கால வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு அதெல்லாம் போட்டு பண்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ண முடியாது. பட் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் கோடு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பட்டர்ஃப்ளை வந்து நீங்கள் என்ன செய்யணும், படுத்துட்டு பண்ணணும். இதில் நீங்கள் ஒரு பத்து தடவை இல்லை முப்பது தடவை வரைக்கும் என்ன செய்யணும், இந்த மாதிரி பண்ணணும். ஸோ உட்காந்துட்டு பண்ணுறதை விட நீங்கள் பட்டர்ஃப்ளை படுத்துட்டு பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். உட்காந்து விட்டு பண்ணு பண்ணுறது ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி படுத்துட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கால் வந்து ஃப்ளோருக்கே வந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வந்து போட்டு பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒன்று போல் இப்படி பண்ண முடியல, ஒரு பக்கம் ஏறி இறங்குனா உங்கள் கையை வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நீல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கூட என்ன செய்யலாம், நீங்கள் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பண்ணணும். ஸோ காலை நீட்டிக்கோங்க. நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா காலை இந்த மாதிரி மடக்கி வச்சிடணும். மடக்கி வச்சுட்டு ரெண்டு காலுக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். கையை இந்த மாதிரி கீழே வச்சிருங்க. சேது பந்தாசனா கையை ஓப்பனில் வச்சு பண்ண போகிறோம். காலை பிடிச்சி பண்ணுவாங்க, நீங்கள் பிடிச்சி பண்ண வேண்டாம். எல்லாருக்கும் பிடிச்ச உடனே என்ன செய்ய முடியாது, ரொம்பவே தூக்க முடியாது. அதனால ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. மூச்சை நல்லா இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு மெதுவாக இடுப்பை மட்டும் அப்படியே மேலே தூக்கணும். இதில் அப்படியே ஒரு பத்து வினாடி. One two three four five six seven eight nine ten. Relax. இதில் நீங்கள் ஒரு மூணு தடவை என்ன செய்யணும், இந்த சேது பந்தாசனத்தை மெதுவாக அப்படியே செஞ்சு பார்க்கணும். ஸோ இந்த ஆசனம் பண்ணும்போது கழுத்தெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இந்த பக்கம் சைடில் எங்கேயுமே திருப்பக்கூடாது. ஸோ பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விட்டுருங்க.
ஸோ அதுக்கப்புறம் இந்த லோயர் பாடியை மட்டும் ஒரு ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு பயிற்சி. இதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கையை வந்து உங்களுடைய தோள்பட்டைக்கு நேரா வந்து இந்த மாதிரி நீட்டி வச்சிடணும் சைடில். எனக்கு அந்த பக்கம் முழுமையா நீட்ட முடியல, நான் அதனால இந்த பக்கம் ஃபுல்லா வச்சிருக்கேன். நீங்க அதே மாதிரி ரெண்டு பக்கம் என்ன செய்யணும், இந்த மாதிரி முழுமையா வந்து கையை நீட்டிடணும். ஸோ இந்த மாதிரி நீட்டிட்டு காலை என்ன பண்ணணும், இந்த மாதிரி தூக்கி மடக்கி வச்சுக்கோங்க. கால் உங்களுடைய கால் பாதம், கால் முட்டி இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இந்த நீட்டி வச்சிருக்க கைக்கு வந்து நல்லா தரையில வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பக்கமா லோயர் பாடியை மட்டும், அதாவது கழுத்தெல்லாம் திருப்ப வேண்டாம், இடுப்புக்கு கீழே மட்டும் என்ன செய்யணும், நல்லா அப்படியே மெதுவா ஒரு ட்விஸ்ட்டு, இந்த கால் நீ என்ன செய்யணும்னா அப்படியே சைடில் கொண்டு போய் தரையில வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வைங்க. இப்படி சேர்த்தே சிலவங்களுக்கு கொண்டு போக முடியாது, இப்படி இடைவெளி இருக்கும், பரவாயில்ல. அந்த இடைவெளி இருந்தாலும் அதை அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, மெதுவா கொண்டு போங்க. அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ இது நீங்க ரொம்ப நிப்பாட்ட வேண்டாம், ஒரு மூவ்மெண்ட்லேயே இருக்கலாம் மெதுவா. நீங்க வந்து ஆரம்பத்திலே நீங்க எடுத்த உடனே போய் தரையில போய் இப்படி தொட்டணும் அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்துலாம் பண்ணக்கூடாது. எனக்கு இவ்வளவுதான் போதும், இதுக்கு மேல போக மாட்டேங்கன்னா பரவாயில்ல, நீங்க அதுலயே நிப்பாட்டிட்டு திரும்ப அடுத்த பக்கம் அதே மாதிரி செய்யுங்க. இல்லை எனக்கு நல்லாவே வருது அப்படின்னா மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, தரையை இந்த மாதிரி டச் பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்த பக்கம். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு. ஸோ மொத்தத்திலே இது வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணா போதும். அதாவது ஒரு பக்கம் அஞ்சு தடவையும் இன்னொரு பக்கம் அஞ்சு தடவையும் வரும். அந்த அளவுக்கு செஞ்சா போதும். ரொம்ப வந்து நீங்க இது அதிகமா செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கப்புறமா ஏகபாத சலபாசனா, இந்த மாதிரி குப்புறப்படுத்துக்கோங்க. உங்களுடைய கைகளை இந்த மாதிரி தோள்பட்டை பக்கத்துல வச்சிருங்க. உங்களுடைய நாடி வந்து இந்த மாதிரி அப்படியே மேட் போட்டிருந்தீங்க இல்லை நீங்க ஏதாவது விரிப்பு விரிச்சிருந்தாலும் கீழே வச்சிருங்க. வெறும் தரையில வந்து பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி காலை வந்து கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க, ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, கால் முட்டியை மடக்காம மெதுவா ஒரு காலை மட்டும் இப்படி மேலே தூக்கணும். ஸோ ரொம்ப மேலே தூக்கணும் நீங்க ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். உங்களால இவ்வளவுதான் வரும்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ வருமோ அவ்வளோ தூக்குங்க. முட்டியை மட்டும் மடக்காம என்ன செய்யுங்க, கீழே இருந்து தூக்கும் போதே முட்டி மடக்காம தூக்கணும். நீங்க மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி ஸ்ட்ரைட் பண்ண வேண்டாம். கீழே இருந்து காலை எடுக்கும் போதே முட்டியை மடக்காம எடுங்க. One two three four five, relax. ஆரம்பத்துல ஒரு அஞ்சு வினாடி, அப்புறமா நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ண பண்ண பத்து வினாடி. One two three four five, relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
ஸோ இதை மூச்சோட சேர்த்தே பண்ணலாம். மூச்சை நல்லா இழுக்கணும். காலை தூக்கும் போது மூச்சை விட்டுட்டே காலை தூக்கணும். அப்புறம் நார்மல் பிரீத்தில் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. அதே மாதிரி அடுத்த பக்கம் மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே காலை தூக்கணும். அப்புறம் normal breath. One two three four five six seven eight nine ten. Relax. மெதுவாக வைக்கணும். முடிச்சதுக்கு அப்புறமும் மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, இந்த பொசிஷனில் அப்படியே இருங்க. கையை தோள்பட்டைக்கு பக்கத்தில் வச்சிருங்க. நாடியை வந்து கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு ஒரு காலில் வந்து இந்த மாதிரி ஸோ விரலை வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். இன்னொரு காலை என்ன செய்யணும்னா முட்டியை பெண்ட் பண்ணி இந்த பக்கமாக கொண்டு வர முடியுமான்னு பார்க்கணும் மெதுவாக. ஆக்சுவலாக அப்படி வைக்காட்டாலும் பரவாயில்ல, சும்மா வேணாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படி மெதுவாக லேசாக அப்படி கொண்டு வாங்க. முடியும்னா கீழே வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் விரலை வச்சுக்கோங்க. இந்த காலை மடக்கி முத முட்டியை மடக்கிடுங்க. மடக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் ஒரு ட்விஸ்ட் கொடுங்க. மூச்சு இழுத்து விடணும். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் ஏகபாத மார்ஜாரி ஆசனா, கேட் போஸ். இந்த மாதிரி நீ முட்டாங்கால் போட்டுட்டு கைகளை முன்னாடி வச்சிருங்க. தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். கால் முட்டிக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். கால் பாதத்துக்கும் பின்னாடி தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து மார்ஜாரி மூமெண்ட் உங்களுடைய முதுகுக்கும் கழுத்துக்கும் மட்டும் மெதுவாக பயிற்சி கொடுக்கணும். ஸோ மேலே பார்க்கும்போது முதுகை நல்லா உள்ள வளைக்கணும். அப்படியே குனிஞ்சு கீழே பா உள்ள பார்க்கும்போது முதுகெலும்பை நல்லா வெளியில வளைக்கணும், ஹஞ்ச் பண்ணணும். ஸோ இதில் வந்து அப்படியே மெதுவாக ஒரு டென் டைம்ஸ் வந்து பண்ணணும். அது முடிச்சதுக்கப்புறம் முதுகை நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு ஒரு காலை மட்டும் அப்படியே உடம்புக்கு நேராக நீட்டணும். ரொம்ப முதல்ல மேலே தூக்க வேண்டாம். இந்த மாதிரி நீட்டி வச்சுட்டு லேசா இப்படி மேலே பாருங்க. பார்த்துட்டு கால் முட்டியை மடக்காம இந்த பாதத்தை நல்லா இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. காலை கொஞ்சம் டெம்பரா வச்சுக்கோங்க. ஸோ அதாவது டைட்டாக வச்சுருப்போம் இல்லையா, காலை லூஸாக விடாம கொஞ்சம் டைட்டாக வச்சுட்டு அப்படியே என்ன பண்ணணும்னா லேசாக அந்த மாதிரி மேலே ஒரு ஜெர்க்கு கொடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, மெதுவாக. One two three four five six, relax. அதே இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு அடுத்த பக்கம் காலை நல்லா நேராக வச்சுக்கோங்க. பாதத்தை இப்படி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் பண்ண முடியும் நல்லா. One two three four five six. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. திரும்பியும் ஒரு மார்ஜாரி மூமெண்ட். ஓகே, நீங்க ஒரு கால் செஞ்சுட்டு அடுத்த கால் செய்யும் போது உங்களுக்கு கை வலிக்கு, எனக்கு ரொம்ப நேரம் அதில் நிற்க முடியலன்னா ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வஜ்ராசனத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வஜ்ராசனம் போட முடியலன்னா சும்மானாலும் தரையில உட்காந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப கூட என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அடுத்த காலுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த சயாட்டிகா, இந்த கால் மரத்து போற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பயிற்சியை நீங்க காலையிலையும் செய்யணும், மாலையிலையும் செய்யணும். சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிக்கும் போதே வந்து அந்த மரத்து போற மாதிரி இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கி காலையில எந்திரிக்கும் போது உடம்பு வந்து கொஞ்சம் இறுக்கமா இருக்கும். பகல்ல கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியாது. ஆஹ் திரும்ப நம்ம சாயங்காலம் தூங்கும் போது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால காலையிலையும் நீங்க மாலையில ரெண்டு வேளையும் நேரம் கிடைச்சா இந்த பயிற்சியை செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்திலே உங்களால என்ன செய்ய முடியும், ஆஹ் இதை இதுக்கான ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும். சிலவங்களுக்கு பயிற்சி செஞ்ச உடனே சொல்லுவாங்க கொஞ்சம் நல்லா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா என்ன செய்யலாம், இந்த பிரச்சனையில இருந்து முழுசாவே வெளியில வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பயிற்சி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குங்க எப்படின்னு சொல்லுங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.